அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் போட்ட புனாதி மேல என்ன பண்றோம்? கட்டப்படுறோம். இன்னைக்கு நாளைக்கு நம்ம பேர் புனாதி அப்போஸ்தலர் புனாதி மேல கட்டப்படுறது இல்லை. புரியுதாங்க? எபேசியர் 2:20, 2:20. எபேசியர் 2:20.
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள்
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள்
என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள்.
என்னவாமா? இயேசு கிறிஸ்து மூலக்கல்லா இருந்தா எது மூலியமா கட்டப்படணும் நம்ம? அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள். அப்போஸ்தலர் எந்த உபதேசம் எது கொடுக்குறாங்களோ, அப்போஸ்தலர் என்ன எல்லாம் விட்டடிச்சிட்டு கர்த்தர் மேல பரிபூர்ண ஆதாரப்பட்டு விசுவாச வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் உண்மையான அப்போஸ்தலர். புரியுதா? இப்ப இயேசு கிறிஸ்து 12 பேர் அப்போஸ்தலர் ஏற்பாடு பண்ணிக்கிட்டார். அவங்கெல்லாம் எப்படி அவங்க உத்தியோகத்தைய, அவங்க என்ன வேலைய, அவங்களோட வீடு வாசலைய, லாஸ்ட் பிள்ளைங்களை, பொண்டாட்டி மனைவியும் கூட என்ன பண்ணாங்க? இயேசுக்காக விட்டடிச்சிட்டு வந்து இயேசே எங்களுக்கு இருந்தா போதும், அவர் தான் எங்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க? 33 வருஷம் இயேசுநாதரோட இருந்தாங்க. இயேசுன போன பிற்பாடு கர்த்தர் அவங்களை பிரத்யேக அபிஷேகம் கொடுத்து அதிகாரம் கொடுத்து என்ன பண்ணார்? அவரு பயணப்படுத்தினார். அல்லேலூயா. அவங்க யாரை காமிச்சாங்க? இயேசு கிறிஸ்துவை காமிச்சாங்க. புரியுதா? யாரை காமிச்சாங்க அவங்க? இயேசு கிறிஸ்து காமிச்சாங்க. இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டாரோ அது மாதிரி அவங்க நடந்து காமிச்சாங்க. அந்த உபதேசம் நம்ம கேட்கும்போது கேட்டு அந்த பிரகாரம் என்ன பண்ணாங்க? கட்டப்படணும். தீர்க்கதரிசிங்கிற அர்த்தம் என்ன பாரு? இந்த காலத்துல முக்கியமா சபையில அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிங்க ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது.
பழைய ஏற்பாட்டுல மாதிரி முதல்ல சொல்லிட்டு அதுக்கு போறோம். அப்போஸ்தலரோட வேலை என்ன தெரியுமா? உபதேசத்தை என்ன பண்ணுவாங்க? சொல்லிக் கொடுக்கறது. உதாரணத்துக்கு பழைய ஏற்பாடுல மோசே மூலியமா இஸ்ராயல் ஜனத்துக்கு என்ன கொடுத்தாரு? தர்மசாஸ்திரியார் என்ன நியாயம் பிரமாணத்தை கொடுத்தார். அந்த நீ இஷ்டம் இருந்தாலும் இஷ்டம் இல்லாத நியாய பிரமாண பிரகாரம் என்ன பண்ணணும்? நடந்தா தீரணும். அது தப்புனா நீ என்னவ மரண தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான். வேணாலும் வர வர இஸ்ராயல் ஜனங்க என்ன பண்ணாங்க? தரந்தா நியாயப்பிரமாணம் விட்டு அடிச்சுட்டு தூரமாகிறது ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப கர்த்தருக்கு தேவன் யாருக்கு எழுப்பினாரு? தீர்க்கதரிசனம் எழுப்பினாரு. புரியுதா? தீர்க்கதரிசன வேலைங்க என்ன? தப்பி போனவனை எச்சரிக்கை பண்ணி திரும்பி நியாயப்பிரமாணத்துக்குள்ள கொண்டு வர வேலை. அர்த்தம் புரிஞ்சுங்களா? இதுதான் இன்னைக்கு சபையில புதிய ஏற்பாடு பிரகாரம் அப்போஸ்தலர் என்னமோ கர்த்தர் எந்த உபதேசத்தை கொடுத்தாரோ அந்த உபதேச சபைக்கு கத்து கொடுத்து அசலு சிசலான இயேசு கிறிஸ்துங்கிற ஒரு மூலக்கல்ல மேல, இல்ல இயேசு கிறிஸ்து அத்திவாரத்தை மேல ஜனத்தை என்ன பண்ணணும்? கட்ட வைக்கிறது தான் அப்போஸ்தலரோட வேலை. தீர்க்கதரிசன வேலை என்னன்னாக்க, யாரு தப்பி போறாங்க, யாரு உபதேச பிரகாரம் நடக்கல அப்படிங்கறது என்ன பண்றது? எச்சரிக்கை பண்ணி திரும்பி அவங்களை எங்க பாரு கொண்டு வருது? எந்த இடத்துல தப்பி போயிட்டு அந்த இடத்துல நிக்க வைக்கிறதா தீர்க்கதரிசியோட வேலை. தீர்க்கதரிசனா அம்மா உனக்கு அதாக போகுது, இதாக போகுது, உனக்கு வீசா வரப்போகுது, உனக்கு ஆசீர்வாதம் வரப்போகுது, இல்லாட்டி அவனுக்கு பெரிய வேலை பண்றாரு, அது கிடையாது. அந்த தீர்க்க பிசாசிலிருந்து வந்த தீர்க்கதரிசனங்க அதெல்லாம். தீர்க்கதரிசனம் முக்கியமான வேலை என்ன தெரியுமா? நடக்க போறது உங்களோட வாழ்க்கையில பல நடக்க போறது ஜாக்கிரதை எச்சரிக்கை பண்றது. நீ வச்சன பிரகாரம் நடக்கிறது இல்லை కాబట్టి உங்களுக்கு வேலை நீ சரிச்சு பண்ணிக்கா, இல்லாட்டி இப்ப ஏற்பட்ட என்ன வர்றது கஷ்டம், உனக்கு பனிஷ்மெண்ட் வரப்போகுது. பழைய ஏற்பாடுல இருக்கிறா எல்லாம் என்ன பண்ணாங்க? இஸ்ரேல் ஜனத்துக்கிட்ட பாவத்தை என்ன பண்ணாங்க? எச்சரிக்கை பண்ணாங்க. நாம வாழ்க்கை கூட எப்படின்னு தெரியுமா? கடினமா இருந்துச்சு. வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? கடினமா வாழ்ந்தாங்க அவங்க எல்லாம். நம்ம ஏலியா பாக்குறோம், இர்மியா பாக்குறோம், எசியா பாக்குறோம், எத்தனை தீர்க்கதரிசிங்க இருக்கிறாங்க. அவங்க வேலை என்ன?
எச்சரிக்கை பண்றதா? ராஜாவில் கீழ இருந்து கூட சாமானிய மனிதன் இருந்து கூட ராஜா மட்டும் அவங்க என்ன பண்ணாங்க? அவங்களுக்குள்ள இருக்கிற பாவம் எங்க தப்பி போயிட்டாங்க, நியாயப்பிரமாணத்தை எங்க தூரம் ஆயிட்டாங்கன்னு எச்சரிக்கை பண்ணி திரும்பி நியாயப்பிரமாணத்துக்குள்ள கர்த்தர்கிட்ட கொண்டு வர வேலை தான் தீர்க்கதரிசன வேலை. அதே மாதிரி இப்ப புது ஏற்பாட்டுல கூட தீர்க்கதரிசன வேலை என்னன்னாக்கா, எங்க உபதேசம் தப்பி போயிட்டியோ, எங்க பாவத்துல இருக்கிறியோ அப்படி என்ன பண்றது? அறிவிச்சு தப்பி போன மனிதனை திரும்பி எங்க வருவாது? அது மனிதனா இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், ஊழியக்காரனா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், டைரக்ட் பண்ண நீ தப்பு பண்ற, நீ பாவம் பண்ற, எச்சரிக்கை பண்ணி, அது வசனம் மூலியமா இருக்கட்டும், இல்லாட்டி ஆய்வு மூலியமா இருக்கட்டும், எச்சரிக்கை பண்ணி திரும்பி மனம் திரும்பி எந்த இடத்துல இருந்து தப்பி போயிட்டு அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிக்க வைக்கிற வேலை தான். என்ன வேலை? புதிய ஏற்பாடு தீர்க்கதரிசியோட வேலை. உதாரணத்துக்கு ஒரு மேசன் வீடு கட்டிக்கிட்டு போறான், அதுக்கு மேல இன்ஜினியர் வருவாரு. இருவாரு இன்ஜினியர். இன்ஜினியர் வந்து என்ன பண்ணுவாரு? எங்க குறவு இருக்குதோ அந்த குறவையும் பார்ப்பாரு. புரியுதா? அவ்வளவுதானா? மேசல இது இப்படி கட்டுறது, இப்படி கட்டு, இது கரெக்ட் இல்லை, இது கரெக்ட் சைடு பண்ணணும், இது சைடு பண்ணணும், இப்படி வரணும், இப்படி வரணும், நாளைக்கு இது பண்ணணும், அது இன்ஜினியர் வேலை. அது மாதிரி தீர்க்கதரிசி புதிய ஏற்பாடுல தீர்க்கதரிசி வேலை அது. இன்னைக்கு நாளைக்கு தீர்க்கதரிசி வரம் இருக்குது, அது இருக்குதுன்னு இருக்குது, வரம் இருக்குது, தீர்க்க இருக்கிறாங்க. வேணா சரீர சுமத்தை பத்தி சொல்றது இல்லை தீர்க்கதரிசனம்னா. யாரும் துக்கத்துல குங்கி போனவங்களை தைரிய கர்த்தர் உனக்கு சகாயம் பண்ணுவார், பயப்படாத, தைரியப்படுத்தி நிக்க வைக்கிறது. விசுவாசத்துல தப்பி போறவனை என்ன பண்றது? விசுவாசத்துல கொண்டு வர வேலை தீர்க்கதரிசி வேலை. தைரியப்படுத்துற வேலை, நடக்க போற சங்கதி என்ன பண்றது? அறிவிக்கிறது தீர்க்கதரிசியோட வேலை. அதனால எப்ப தீர்க்கதரிசி வாயிலிருந்து எப்ப பார்க்கும்போது ஏதான் என்ன எப்ப எச்சரிக்கை பேச்சு வருமா தப்பா என்ன வராது நல்லா அப்படின்னா மாமூல சாமானியமா ஆதரண பேச்சு ஆதரணம் கூட வரும், வசந்தம் இருக்குது, ஆதரணம் இருக்குது, உபதேசம் இருக்குது தீர்க்கதரிசனத்துல இல்லையா, எச்சரிக்கை இருக்குது, நடக்க போற காரியங்கள் இருக்குது. தெலுங்குல கூட நேத்தார் முந்தானத்து அது பத்தி இது பிரீமியர் ஆகிட்டு வருது. அது எல்லாம் கூட தீர்க்கதரிசனத்துல இருக்க வேண்டியது. அவ்வளோ தப்பா கர்த்தரன் ஆசிரிக்கார், உன்னை என்ன என்னத்தனை பாவமா பண்ணிக்கிட்டு இரு, உன்னை என்ன பண்ணுவார் கர்த்தர், என்ன உயர்த்துவார், அது இது சொல்றது அது பிசாசியோட ஆவியிலிருந்து வர்றது தப்பு. உண்மையான இன்னைக்கு நம்ம பேரு நான் ஒரு என்ன தீர்க்கதரிசின்னு பேர் வச்சுக்கிட்டு சுத்துறாங்க, நம்ம பேர் தெரியறது இல்ல. தீர்க்கதரிசனம் என்ன, அப்போஸ்தலன் என்ன, சுவிசேஷகரன் என்ன, அவங்க வேலை என்ன. இன்னைக்கு நான் சுவிசேஷகர் சுத்துறாங்க. இவங்க சுத்துற வேலை எங்க சுத்துவாங்க? எங்க விசுவாசிங்க இருக்கிறாங்களோ எங்க சபை இருக்குதோ அங்க போய் என்ன பண்ணுவாது? வசனம் சொல்றது. எங்க விசுவாசிங்க இருந்தா அங்க போய் தான் என்ன பேருக்கு என்ன, நான் யாரு? எவாஞ்சலிஸ்ட், சுவிசேஷகன். பைபிள் சுவிசேஷகர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? எங்க இயேசுநாதர் அறியாத மேட்டர் இருந்துச்சு அங்க போய் என்ன பண்ணாங்க? சுவிசேஷம் அறிவிச்சு அநேகரை விசுவாசத்துல கொண்டு வந்து ஞானஸ்தானம் கொடுத்து அங்க சபை ஏற்பாடுக்காக அப்போஸ்தலருக்கு ஒப்ப செப்பிட்டு என்ன பண்ணாங்க? அவங்க போய்கிட்டே இருந்தாங்க. அதுவும் சுவிசேஷகர் வேலை இல்லையா? மேய்ப்பர் வேலை என்ன? லோக்கல் இருக்கிற யாரையும் ரட்சிப்பட்டாங்களோ அவர் கையில் இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டிங்க என்ன வருது? காப்பாத்திக்கிறது. இது எப்படி குறவு, எப்படி இவங்க பலப்பட, ஒரு ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு ஒரு பர்சனலா ஒரு ஒரு விசுவாசிய என்ன பண்றது? பரியவேட்சம் அர்த்தம் என்ன? நம்மள ஒரு பரிவேட்சிச்சணும். ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்றது? சரி பண்றது இல்ல, ஒருத்தர் கண்காணிப்பு பண்றது, கண்காணிக்கிறது. அதனாலதான் ஒரு மேப்பருக்கு ஒரு விசுவாசி பத்தி A to Z என்ன இருக்கணும்? தெரிஞ்சிருக்கு. அவருக்கு வீக்னஸ் தெரிஞ்சிருக்கு, அவர் பண்ற வேலை தெரிஞ்சிருக்கு, அவன் எப்படி பண்ண A to Z எல்லாமே அறிஞ்சிருக்க வேண்டிய யாருக்கு இருக்கு? மேப்பருக்கு இருக்கு. அது பிரகாரம் யாராவது பலப்படுறாங்களோ பலப்படுத்திட்டு இந்த ஆட்டுக்குட்டிங்களை என்ன பண்ணணும்? சிஷ்யனா ஆக்கணும். எப்பவுமே ஆட்டுக்குட்டிங்களா இருக்கிறது இல்ல, புரிஞ்சுங்களா? எப்பவுமே விசுவாசிங்க என்ன ஆட்டுக்குட்டிங்களா இருக்கிறது இல்ல. ஆட்டுக்குட்டிங்க எத்தனை நாள்? கொஞ்ச நாளைக்கு தான். இந்த ஆட்டுக்குட்டிங்க என்ன ஆகணும்? சிசுராகணும். அர்த்தம் புரியுது இல்லையா? கொஞ்சம் பேர் நாங்க என்ன விசுவாசிங்க, நாங்க யாரு? ஆட்டுக்குட்டிங்க. எத்தனை வருஷம்? 10 20 வருஷம் ஆயிடுச்சு. என்ன யாரு நீ? ஒரு ஆட்டுக்குட்டி 20 வருஷம் பிறக்குமா? ஆட்டுக்குட்டி எத்தனை வருஷம் பழக்கி? அது ஆயுசால மாதிரி. அப்படின்னு 20 வருஷம் ஆயிடும் ஆட்டுக்குட்டின்னு அர்த்தம் என்ன? ஆட்டுக்குட்டி கிடையாது. என்ன வளரணும்? அதான் சொல்ற மாதிரி வச்சனம் என்ன வந்துடணும். விசுவாசியில் இருந்து என்ன சிசுராகணும். ஆட்டுக்குட்டிங்கன்னு அர்த்தம் என்னன்னாக்க நீ ஒரு விசுவாசி. விசுவாசிக்கு சிசுவிற்கு நம்ம வித்தியாசம் இருக்குது. விசுவாசம் என்ன நீ சிசுவாகணும் அப்படின்னா இயேசுநாதரை பார்த்து நீ என்ன பண்ணணும்? நடக்கிற அனுபவம். இயேசுநாதரை பார்த்து அது மேல ஆதாரப்பட்டு கட்டப்படுற அனுபவம். இன்னும் அவங்களே பார்க்கறது இல்லை. யாரையும் பார்க்க வந்தேன்? பரிபூர்ணம் இயேசுநாதர் ஆதாரப்பட்டு அவர் சொன்ன பின் நடந்து இன்னும் 10 பேர்த்துக்கு நீ சுவிசேஷம் சொல்ற லெவலுக்கு, 10 பேருக்கு காப்பாத்துற லெவலுக்கு, 10 பேர் ரட்சிக்கிற லெவலுக்கு நீ என்ன வேணும்? என்ன நீ வளரணும். இல்லைங்க நான் 10 வருஷம் 20 30 வருஷம் நீ விசுவாசிதானாக்கா நீங்க ஆலோசனை பண்ணிக்க வேண்டியதுதான். அர்த்தம் புரிஞ்சுங்க? இந்த விஷயம் நல்லா புரிஞ்சு. எதனால?